கடைக்கு வந்தவனுக்கு மனித இறைச்சியை வெட்டி கொத்தி கூறு போட்டு சமைச்சு சாப்பிட கொடுத்த ஒரு கொடூரமான நபரை பத்தி தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். நபர் இல்ல, ஒரு கொடூரமான ஃபேமிலியை பத்தி தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். இப்படியான செய்திகள் வேணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எங்க நடந்திருக்குண்டா, உலகத்துல மிக கொடூரமான நாடுகளா இருக்கிற ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், இல்லாட்டிக்கு தென் அமெரிக்காவா இருக்கட்டும், அங்கே ஆண்டு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்ல. இல்லாட்டிக்கு நீங்க நினைக்கலாம் வியட்நாமான்னு சொல்லி, அங்கதான் மனிதனை வெட்டி கொண்டு கரியாஜி சாப்பிடுற நாடு, அங்கே ஆண்டு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. எங்க நடந்திருக்குன்னா மிகவும் பிரபலமான நாடான உலகத்திலே வல்லரசு நாடுகள்ல ஒன்றான பிரான்ஸ்ல Brasc என்று சொல்லி ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இறந்தவர் பேர் ஜோர்ஜ். அவர் ஒரு 57 வயதான நபர். ஓகே, அவர் என்ன செஞ்சிருக்கார், காலையில வளமையான நாட்கள் போல காலையில் எழும்பி வேலைக்கு போயிருக்கார். வேலைக்கு போய் போது அவர் வளமையா ஒரு பீட்சா கடையில சாப்பிட போறவர், சாப்பாடு வாங்க போறவர். அந்த கடையில போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வளமையா வேலைக்கு போற மாதிரி போயிருக்கார். போனவர் பின்னேரம் 5 மணி 4 மணி அளவில் வீடு திரும்பிடுவார். ஆனா அவர் 8 மணியாகியும் வீடு வந்து சேரல. உடனே அவருடைய மனைவி அவருக்கு கோல் அடித்திருக்கார். ஆனா போன் ஆன்சர் இல்லை. போன் ரிங் ஆகுது, போன் ஆன்சர் பண்ணல. சரி என்று சொல்லி மகளிடம் அதை தெரிவிச்சு மகள் மூலம் கோல் அடிச்சிருக்காங்க. மகள்ற போனுக்கும் ஆன்சர் இல்லை. ஓகே, அவர் 5 மணி 6 மணி ஆகி இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்று சொல்லி அவங்க பதற்றத்துல என்ன செஞ்சிருக்காங்க, சுத்தி இருக்கிற இடமெல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு எடுத்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க. விளையாட வந்த வேற அவர் பின்னேரத்துல வேலை முடிஞ்ச உடனே போயிட்டு போல் விளையாடுறதை இங்க ஒரு ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சியா செய்யறவங்களாம், அந்த இடத்துல போய் போல் விளையாடி இருக்கிறான்னு சொல்லி கேட்டா அங்கேயும் அவர் அந்த போல் விளையாட போக இல்லை. அப்ப அவர் வேலைக்கு போனவர் வீடு திரும்பல. ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டு காண இல்லைன்னு மனைவி என்ன செய்யணும்னு தெரியாம உடனே போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணினா போலீஸ்காராக்கள் அதை பெருசா எடுக்கல. சரி அவர் வந்துருவார் தானே, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வரைக்கும் பார்க்க சொல்லியிருக்காங்க. வீட்டை வந்து பார்த்தா மகளுக்கு ஒரு நியூஸ் செய்தி ஒன்று வந்திருக்குது, மெசேஜ். என்ன மெசேஜ்ண்டா, அவர் தந்தையோட நம்பர்ல இருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்குது. தான் பிரிட்டன் நாட்டுக்கு போறதாகவும் தன்னை தேட வேணாம் என்று சொல்லியும், தான் ஒரு கொஞ்சம் நாட்கள் அங்க நான் நின்று போட்டு நான் வீடு திரும்புவேன் என்று சொல்லியும் அவர் அந்த மெசேஜ்ல குறிப்பிட்டிருந்திருக்கார். அப்படி ஜோர்ஜ் இப்படி குறிப்பிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்க இது டவுட் ஆயிட்டு மகளுக்கு. என்ன காரணம்டா, அப்பா தனக்கு இப்பாரு மெசேஜ் அனுப்புவதே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கணும்னு அவைக்கு இன்னும் அதிகமான சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. உடனே திருப்பியும் போலீஸுக்கு அறிவிச்சிருக்காங்க, இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கு, ஆனா எங்கட அப்பா இப்படி மெசேஜ் பண்றலன்னு சொல்லி. உடனே அது போலீஸுக்கு அதிகமான சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. உடனே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, சரி ஓகே என்று சொல்லிட்டு அதை தீவிரமா விசாரிக்கிறதுக்கு இறங்கியிருக்காங்க. தேடி திரிஞ்சா போல ஒரு முக்கியமான ஒரு அதிவேக சாலை ஓரத்துல இவர வாகனம் போவதை சிசிடிவி கேமராவில பார்த்திருக்காங்க. இப்ப இந்த நடந்த சம்பவம் நடந்து 2 நாள் கழிய சரி ஓகேன்னு சொல்லி அந்த வாகனத்தை இவங்கள் தேடி பிடிச்சு ரேக் பண்ணி அந்த வாகனத்தை ஓட்டி சென்றால பிடிச்சு மறிச்சு விசாரிச்சா அதுல 2 பேர், 67 வயதான ஒரு ஆளும், அவரோட பேர் பிலிப், அடுத்தது 52 வயதான அவருடைய மனைவி நட்டாலி, இருவரும் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த வேனில் விசாரிக்கப்படுறாங்க. இந்த வேன் உரிமையாளர் நீங்களான்னு சொல்லி போலீஸ் வினா எழுப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, இது என்னுடைய வாகனம் இல்லை, இது என்ற கடைக்கு வந்த இடத்துல ஒரு நபர் விட்டு சென்றுட்டால் அந்த அவரோட வாகனம் தான் இது என்று சொல்லி, அதனாலதான் நாங்கள் இப்போ எங்க போறீங்கண்டா, இப்போ அவசர தேவையா நாங்கள் சாமான் வாங்க போய் கொண்டிருக்கிறோம், அதை இந்த வாகனத்தை எடுத்து வந்து நாங்கள் எங்களுடைய வாகனம் பஞ்சர் ஆகி போயிட்டு என்று சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இவங்கள் சொன்ன விடயம் போலீசாருக்கு உண்மை மாதிரி விளங்கல. அதனால என்ன செஞ்சிருக்காங்களா, 2 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போயிட்டு அங்க விசாரிக்கும் போதுதான் வாகனத்தை சுத்தி போலீஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது வாகன டிக்குக்குள்ள வாகனத்தின் சொந்தக்காரர் உடல் பாகங்கள் கூறு கூறாக துண்டு துண்டாக பேக்ல கட்டி கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில காணப்பட்டிருக்கு. உடனே போலீஸுக்கு அதிர்ச்சி, என்னடா இது பேக் எல்லாம் எப்படி ஆள்ற உடம்பை வெட்டி வெட்டி வச்சிருக்காங்களே என்று சொல்லிட்டு உடனே அவங்கள போட்டு விசாரிக்கிறாங்க. போட்டு குறுக்கு மறுக்க குறுக்கு மறுக்க விசாரிச்ச இடத்துல தான் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகுது. என்னண்டா, பீட்சாவாக சென்றிருக்கார் இவங்களுடைய கடைக்கு சென்ற இடத்துல ஆள் வாக்குவாதம் நடந்த இடத்துல அவரை இவங்கள் 2 பேரும் சேர்ந்து தாக்கியிருக்காங்க. தாக்குன இடத்துல அவர் இறந்துட்டார். இறந்துட்டாருன்னு இவங்களுக்கு என்ன செய்யறன்னு தெரியல. பிலிப் என்றவரும் நட்டாலியாவும் 4-5 வருடங்களுக்கு முன்பு நேபாள் நாட்டிற்கு சுற்றுலாவிற்கு சென்றிருக்காங்க. அங்க சென்ற இடத்துல ஒரு புதுவிதமான புத்தகத்தை ஒன்றை பார்த்திருக்காங்க. என்னண்டா, இறந்த உடல் எடுத்து அதுல சில சடங்குகள் செய்து சமைச்சு, எப்படியெல்லாம் சமைச்சு அப்படி சடங்குகள் செய்தால் இவங்களுக்கு ஒரு புதுவிதமான சக்தி கிடைப்பதாகவும் அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கு. அப்ப அதை பார்த்து இவர் எதர்ச்சியா இவர் தாக்கி கொண்டிருந்தாலும் இவங்கள் அந்த சடங்கை செய்து பார்ப்பதற்காக அவர் உடம்பை வெட்டி என்ன செஞ்சிருக்காங்களா, சமைச்சிருக்காங்க. சமைச்சதோடு மட்டும் இல்லாம கடைக்கு வந்தாக்களுக்கு பீட்சா போட்டு கொடுத்துருக்காங்க. விளங்குதா? இவங்க தப்பிப்பதற்காக இவ்வாறான சில வேலைகளும் செய்திருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்ல தெரிவிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போது இப்படி இப்படி தாங்கள் செய்த நாங்கள் என்று சொல்லிட்டு. ஓகே, யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஒரு ஆளை கொண்டு மட்டும் இல்லாம அவரை வெட்டி பீட்சா போட்டு மத்தாக்களுக்கு வித்ததும் இல்லாம தாங்களும் சாப்பிட்டு அவர உடம்பு அவர காருக்குள்ள போட்டு டிக்கிக்குள்ள போட்டு கொண்டு போயிருக்காங்க. சரி, இந்த பேக்கை எங்க கொண்டு போறீங்கன்னு சொல்லி கேட்ட இடத்துல இப்படி ஒரு ஆறு ஒன்று இருக்குது, அந்த ஆத்துல இந்த பேக்கை நாங்க போட்டுட்டு வர்றதுக்காக தான் இப்படி போனாங்க, போன இடத்துல தான் நீங்க பிடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாக்குமூலம் கொடுத்து சரணடைஞ்சிட்டாங்க. சரணடைஞ்ச உடனே ஓகேன்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் அவங்களோட வீட்டுக்கு அறிவிக்கப்படுது. வீட்டுக்கு அறிவிக்கப்பட்டோன்னு அதிர்ச்சியில மனைவி அந்த இடத்துலயே மயங்கி விழுறா. இப்ப இந்த நியூஸ் நாளைக்கு 21ஆம் திகதி அன்று வழக்கு கொண்டு வரப்படுது. இந்த நியூஸ்ல தீர்ப்பு நாளைக்கு வழங்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஓகே மக்களே, இப்படி சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு வேணுமெண்டா, அதுவும் சுவாரஸ்யமான கதை வடிவில் எவ்வளவு அழகா சொல்றேன் பாத்தீங்களா, இப்படியான செய்திகள் வேணுமெண்டா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் சப்போர்ட் தந்தீங்கன்னா நாங்களும் சுவாரஸ்யமான வீடியோ சுவாரஸ்யமா போடுவோம். Okay guys, thank you so much support. I am good man, bye.